அருணகிரியாரின் பாடலில் உருகிய கந்தன் அவர் முன்னே தோன்ற முற்பட்ட போது அம்பிகை குமாரனை வாரி அணைத்து மடிமீது அமர்த்திக் கொண்டாள். ஒரு பாடலுக்கே ஓடிவரும் அருமுகவன் இன்று இன்னும் வராத காரணத்தினை தனது தவ வலிமையால் அறிந்து கொண்ட அருணகிரியார் சந்தான புஷ்ப பரிமள கிண்கிணி முகச் சரண யுகல அமிர்த பிரபா சந்திரசேகர மூஷிகாரூட வெகுமோக சத்ய பிரியாலிங்கன சிந்தாமணி கலச கரகட கபோல திரியம்பக விநாயகன் முதல் சிவனை வலம் வருமளவில் உலகடைய நொடியில் வரு சித்திர கலாப மயிலாம் எனத் தொடங்கி மயில் விருத்தம் பாடலானார். அப்போது முருகவேளின் மயில் அம்மையின் முன் தோகை விரித்து நடனமாடத் தொடங்கியது. அடுத்து முத்து தமிழ் மாலை கோடி கோடி சந்தமொடு நீடு பாடிப்பாடி முஞ்சமர் மனைவாசல் தேடித் தேடி உழலாதே முந்தை வினையே வராமற் போக மங்கையர்கள் காதல் தூரத்தேகவும் அடிமையேனை ஆளத் தானும் முனைமீதே தின் திதிமித் தோதி தீதி தீதி தந்ததன தான தானத்தான செஞ்செனகு சேகு தாளத்தோடு நடமாடும் செஞ்சிறிய கால் விசாலத் தோகை துங்க அனுகூல பார்வை தீர செம்பொன் மயில் மீதிலே எப்போது வருவாயே அந்தன் மறை வேள்வி காவற்கார செந்தமிழ் சொல் பாவின் மாலைக்கார அண்டருபகார சேவற்கார முடிமேலே அஞ்சலி செய்வோர்கள் நேயக்கார குன்றுருவ ஏவும் வேலைக்கார அந்தம் வெகுவான ரூபக்கார எழிலான சிந்துர மின்மேவு போகக்கார விந்தை குரமாது வேளைக்கார செஞ்சொல் அடியார்கள் வாரக்கார எதிரான செஞ்சமரை மாயு மாயக்கார துங்கரண சூர சூரைக்கார செந்திநகர் வாழு மாண்மைக்கார பெருமாளே என்ற திருப்புகழில் செம்பொன் மயில் மீதிலே எப்போது வருவாயே என்ற வரிகளை பாடிக்கொண்டிருக்கும் போது மயிலின் ஆட்டத்தில் மெய்மறந்த அம்மையின் பிடி தளர்ந்தது. அந்த கணத்தில் இறைவன் முருகன் தன்